இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் சாதாரணமானது கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ மர்மமான இடங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த வேலங்குடி அரண்மனைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற உண்மை தெரிஞ்சால் நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. அது வெறும் கல் கட்டிடமா இல்லை பல காலமாக ஒரு ரகசியத்தை காத்துக்கிட்டு இருக்கிற சிறையா? நம் கதையோட ஹீரோ தான் கதிர், ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர். ஊரில் இருக்கிற பெரியவங்க தம்பி அந்த அரண்மனை பக்கம் போயிடாத, அங்கே இருக்கிற காற்று சரியில்லைன்னு சொல்கிறாங்க. லாஜிக் பேசுகிற நம்ம கதிர் இதெல்லாம் ஒரு சவாலாக தெரியுது. அன்னைக்கு ஒரு பௌர்ணமி இரவு கதிர் மெதுவாக அந்த அரண்மனைக்குள்ளே நுழையிறான். வாசலில் இருக்கிற அந்த பெரிய இரும்பு கதவை அவன் தள்ளும்போது அந்த அமைதியான இரவில் அந்த கதவு சத்தம் பயங்கரமாக கேட்குது. கதிர் தன்னோட ஹை ரெசல்யூஷன் கேமராவை ஆன் பண்ணுறான். ஃப்ளாஷ் லைட் அடிக்கும்போது அந்த பழைய சுவர்களில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாம் அவனை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். அப்போது தான் அந்த விசித்திரமான சம்பவம் நடக்குது. அரண்மனையோட மையப்பகுதியில் ஒரு நிலக்கண்ணாடி இருக்குது. கதிர் அந்த ஒரு ஃபோட்டோவை எடுக்கிறான். எடுத்து டிஸ்பிளேயில் பார்க்கும்போது அவனோட ரத்தம் உறைஞ்சி போகுது. கண்ணாடியில் கதிர் மட்டும் தனியாக தெரியல. அவனுக்கு பின்னாடி ஒரு கருப்பு உருவம் ரொம்ப உயரமாக நீண்ட கைகளோடு நீட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் கதிர் திரும்பி பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. பயத்தில் வேர்க்க ஆரம்பித்தாலும் அந்த ஆர்வம் அவனை விடலை. தரையில் கவனிக்கும்போது ஒரு இடத்துல மட்டும் மண் விலகி ஒரு மரக்கதவு தெரியுது. அது பாதாள அறைக்கு போகிற வழி. ஓகே, என்னடா என்னதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் கீழே இறங்கி போகும்போது ஒரே வேப்பம்பூ வாசனை. அங்கே ஒரு பழைய மரப்பெட்டி, அதை சுற்றி நூற்றுக்கணக்கான தேள்கள் செத்து கிடக்குது. அந்த பெட்டிக்கு மேலே ஒரு பழைய ஓலைச்சுவடி, அதில் ரத்தத்தில் எழுதின மாதிரி ஒரு வரி, காலம் மாறும் காவல் மாறாது. திடீர்னு கதிரோட காதுக்கு பக்கத்தில் யாரோ மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே பின்னாடி திரும்பி பார்க்குறான். அங்கே அவன் பார்த்த விஷயம் அவன் வாழ்க்கையே மாற்ற போகுது அப்படின்னு அவனுக்கு அப்போ அங்கே தெரியாது. கதிர் அங்கே பார்த்தது ஒரு மனுஷனே இல்லை. காற்றுல மிதந்துக்கிட்டு இருந்த ஒரு பழைய காலத்து சாவி கொத்தே அது தானாக ஆடிக்கிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷம் அரண்மனையிலிருந்து எல்லா விளக்கும் தானாக அணையுது. கதிர் அலறி அடித்து வெளியே ஓடி வரான். இதோட அந்த கதை முடியல. கதிர் வீட்டுக்கு வந்து எடுத்த ஃபோட்டோவெல்லாம் செக் பண்ணுறான். அந்த கேமரா மெமரி கார்டில் அவன் எடுக்காத ஒரு வீடியோ ரெக்கார்டாக இருக்குது. அந்த வீடியோவில் கதிர் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கருப்பு உருவம் அவன் தலைக்கு மாட்டில் நின்றுட்டுருக்கு. அந்த உருவம் யார்? அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்தது? கதிர் இப்போ எங்கே இருக்கான்? இதோட அடுத்த பகுதியை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் பார்ட் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.